நெருப்பில் நடப்பதும் தான் சமய வாழ்க்கை என்று கருதும் அறியாமை நிலை இருந்திருக்கிறது. பல கிராமங்களில் சில காட்சிகளை நான் நேரடியாகவே பார்த்திருக்கிறேன். கிறிஸ்தவ மத போதகர்கள் நமது மக்களை பார்த்து, நீங்கள் கல்லையும் மண்ணையும் வணங்குகிறீர்களே, இது சாத்தானின் வழிபாடாகும் என்று கேலியும் கிண்டலுமாக பேசுகிற பொழுது நம் மக்களின் பலர் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் தவிப்பதையும் கோபத்தால் துடிதுடிப்பதையும் பார்த்திருக்கிறேன். அவர்களிடம் மட்டும் சரியான சமய அறிவு வளர்ந்திருந்தால் கேலி செய்யும் பாதிரிகளை பார்த்து, கத்தோலிக்க ஆலயங்களில் இருக்கும் சிலைகள் மட்டுமென்ன கடவுளா, முதலில் உங்களது சிலை வழிபாடை நிறுத்திவிட்டு எங்களை பற்றி பேசுங்கள் என்று காரசாரமாக பதில் சொல்லியிருப்பார்கள். ஆனால் பாவம், அவர்கள் அப்படி பயிற்றுவிக்கப்படவில்லையே. நமது மடாதிபதிகள் அவர்களை பல்லக்கு தூக்குபவர்களாகவே வைத்திருக்கிறார்களே. இந்த மாதிரியான சிந்தனைகள் எனக்குள் எழுந்து கொண்டு இருந்த பொழுது எனது சீடர்களில் ஒருவரான சிவானந்தத்தின் குழந்தை சிவசங்கரி என்னிடம் ஒரு கேள்வி கேட்டாள். குருஜி, இந்து மதம்னா என்ன என்பதே அந்த கேள்வியாகும். இது சாதாரண ஒரு குழந்தையின் விளையாட்டுத்தனமான கேள்வியாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த கேள்வியை என்னால் விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. காரணம், நமது மதத்தை பற்றிய அறிவு மக்களிடம் இல்லை, மத வல்லுநர்கள் அதை மக்களுக்கு தரவில்லை என்ற குற்றச்சாட்டை அடுக்கிக் கொண்டே போவதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? இந்து மதம் என்றால் என்ன என்று மக்கள் அறிந்து கொள்ள இதுவரை நாம் செய்தது என்ன என்றெல்லாம் எனக்குள் எத்தனையோ கேள்விகள் எழும்பியது. மற்றவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை சொல்வது மிக எளிது. ஆனால் அப்படி குற்றம் சாட்டுவதில் மட்டுமே ஒருவனின் சமூகப்பணி முடிந்து விடுகிறதா என்றால் இல்லை என்றே சொல்ல வேண்டும். குறைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்காமல் அவைகளை நிறைகளாக்க முயற்சிப்பவனே சிறந்த மனிதன் என்பதே என்னுடைய கருத்தாக்கும். அதனால்தான் என்னால் முடிந்தவரை நமது மதத்தை பற்றி எளிமையாகவும் தெளிவாகவும் எடுத்துச் சொல்வது என்ற முடிவே இந்த ஒலிநாடா. இந்த ஒலிநாடாவை உருவாக்குவதற்கு முன்னால் இதை எப்படி ஆரம்பிப்பது என்பது சிக்கலான ஒரு விஷயமாகும். இந்த சிக்கலை நிவர்த்தி செய்துவிட்டோம் என்றால் எந்த சிக்கலையும் எதிர்கொண்டு சமாளித்து விடலாம். எனவே இந்த தொடர் ஒலிநாடாவை குழந்தை சிவசங்கரி கேட்ட இந்து மதம் என்றால் என்ன என்ற கேள்வியில் இருந்தே ஆரம்பிக்கிறேன். நாம் அனைவரும் இந்துக்கள். நமது மதம் இந்து மதம் என்பது எப்படி நமக்கு தெளிவாக தெரியுமோ அதைவிட தெளிவாக இந்து மதம் என்ற பெயர் நமக்கு நாம் சூட்டிக்கொண்டது அல்ல, அந்நியர்கள் நமக்கு தந்த பெயராகும் என்று தெரியும்.
நம் நாட்டில் உள்ள பழைய கால நூல்கள் எதுவும் நமது மதத்தை இந்து மதம் என்ற பெயரில் அழைக்கவே இல்லை. அவைகள் நமது மதத்தை சனாதன தர்மம் என்ற பெயரிலேயே அழைக்கிறது. கிபி 5ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட தத்த சாஸ்திரம் என்ற நூல் ஒன்றே இந்து மதம் என்ற வார்த்தையை முதல் முதலில் பயன்படுத்துகிறது. அதற்கு முன்பு உள்ள அனைத்து நூல்களும் என்றும் அழியாது நிலைத்திருக்கும் வழிமுறை என்ற பொருள் கொண்ட சனாதன தர்மம் என்ற பெயரையே மதத்தை குறிப்பிட பயன்படுத்துகிறது. நிலைமை இப்படி இருக்க இந்து மதம் என்ற பெயர் எப்போது யாரால் நமக்கு கொடுக்கப்பட்டது என்ற வினா எழும்புவது இயற்கையாகும். சிந்து நதிக்கு கிழக்கு பக்கத்தில் வாழ்ந்த மக்கள் அனைவரையுமே கிரேக்கர்கள் இந்துக்கள் என்று அழைத்தார்கள். சிந்து நதியோர மக்கள் என்றால் அவர்களை சிந்துக்கள் என்றுதானே அழைக்க வேண்டும். இந்துக்கள் என்று எப்படி அழைக்கலாம் என்று கேட்டால் அதற்கு ஒரு வேடிக்கையான பதில் இருக்கிறது. பழைய பாரசீக மொழியில் சி என்ற எழுத்தே கிடையாது. அவர்கள் சி என்று துவங்கும் பதங்களை ஹி என்ற எழுத்திலேயே அழைப்பதனால்தான் சிந்துக்கள் ஹிந்துக்களானோர். உலகில் உள்ள பிற மதங்கள் அனைத்திலேயுமே ஒரு குறிப்பிட்ட கொள்கை மட்டும்தான் இருக்கும். அந்த கொள்கையை மட்டுமே சுட்டிக்காட்டி அந்த மதங்களை விவரித்து விடலாம். ஆனால் இந்து மதம் என்பது ஒரு குறிப்பிட்ட அம்சத்தை மட்டும் கொண்டதல்ல. அதனால் நமது மதத்தை வேற்றுமைகளின் உறைவிடம் என்று கூறிவிடவும் முடியாது. நமது ஒருமைப்பாடு கொள்கை அடிப்படையிலேயே அமைப்புருவலோ இல்லை. அதே நேரம் நம் மதம் ஒரு இறையியல் கோட்பாடுமாகாது. கடவுள் என்பதுதான் இதுதான், அது இப்படித்தான் என்று பிடிவாதம் செய்யும் சுபாவமும் நம் மதத்திற்கு இல்லை. குருட்டாம்போக்கிலான நம்பிக்கைகளும் சடங்குகளும் ஆட்பட்டது அல்ல. இன்னொன்றை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அடம்பிடிப்பதும் நமது மதமாகாது. குறிப்பிட்ட வரையறைகளோ எல்லைகளோ நமக்கு இல்லை. கடவுளை இல்லை என்பவனும் இந்துக்கள்தான். அவர் உள்ளார் என்று தூக்கி வைத்து ஆடுபவனும் இந்துதான். வேதங்களை மறுத்தாலும் ஏற்றுக்கொண்டாலும் அவன் இந்துதான். உருவ வழிபாடு மடத்தனமானது என்பவனும் சிலைகளின் கலைகளில் இறைவனை காணுகிறேன் என்பவனும் நமது மதத்தை சார்ந்தவனாகத்தான் கருதப்படுகிறான். இந்து மதம் எந்த மதத்திலேயும் குற்றங்குறைகளை கண்டுபிடித்து கேலி பேசும் சுபாவம் கொண்டதல்ல. விண்ணில் இருந்து விழுகின்ற ஒவ்வொரு மழைத்துளியும் எப்படி தூய்மையானதோ, நதிகள் எல்லாம் பல இடங்களில் தோன்றினாலும் எப்படி அனைத்தும் கடலில் போய் சங்கமிக்கிறதோ, அது போலவே எல்லா மதங்களும் புனிதமானவைகள்தான். அனைத்து மதங்களும் இறைவனிடம் மனிதனைக் கொண்டு சேர்ப்பவைதான் என்ற உயரிய கோட்பாடு கொண்டதுதான் இந்து மதம்.
எவனாவது தன்னை வெட்ட வந்தவனை சாகடிக்க முயற்சி செய்தவனை மார்போடு அணைத்து நீயும் என் சகோதரன்தான் என்று கூறுவானா? அப்படி கூறுகிறவன் எவனாக இருந்தாலும் மனித நிலையிலிருந்து புனித நிலையில் இருப்பவனாகவே கருதப்படுவான் அல்லவா? இந்து மதமும் அப்படித்தான். தன்னை அழிக்க வந்த தனது அஸ்திவாரத்தையே ஆட்ட காட்ட வந்த புத்த மதத்தை தனது ஒரு பிரிவாகவே கருதி கௌதம புத்தரே மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாக ஏற்று தமதாக்கிக் கொண்ட பெருந்தன்மை நம் மதத்திற்கு மட்டும்தான் உண்டு. நம் மதம் எப்போதும் தான் தான் உயர்ந்தது என்று பெருமை அடித்துக் கொண்டது இல்லை. தனது குருமார்கள் மட்டும்தான் இறைவனின் தூதர்கள் என்று வீண்ஜம்பம் பேசியதும் இல்லை. தனது கொள்கைகளை கடைபிடிப்பவர்கள் மட்டும்தான் இறைவனின் குழந்தைகள், மற்றவர்கள் சாத்தானின் பிள்ளைகள் என்று பேதம் காட்டியது கிடையாது. பொதுவாக இந்து மதத்தை பற்றி சுருக்கமாக சொல்லுவது என்றால் அது வெறும் மதம் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தை இயக்கும் சக்தியாக உள்ளது என்றே சொல்ல வேண்டும். மற்ற மதங்களை இன்ன இடத்தில் இன்னாரால் தோற்றுவிக்கப்பட்டது என்று சொல்லிவிடலாம். ஆனால் இந்து மதம் தானாகவே மெல்ல மெல்ல வளர்ந்து பரவி எங்கும் ஜீவசக்தியாக மற்ற மதங்களை தார்ச்சாலைகளுக்கு ஒப்பிட்டால் நம் மதத்தை ஒற்றையடி பாதைக்கு ஒப்பிடலாம். தார் சாலையை எந்த அளவு மக்கள் பயன்படுத்துகிறார்களோ அந்த அளவு அது பழுதடைந்து காலத்தால் மறைந்து போய்விடும். ஒற்றையடி பாதை நாம் எந்த அளவு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவு பண்படும், உறுதிப்படும். காலத்தால் இயற்கை மாற்றத்தால் கூட அழியாமல் நிலைத்து நிற்கும் ஒற்றையடி பாதை. அந்த ஒற்றையடி பாதை போல தானாக உருவானதுதான் நமது மதம். அதன் விரிவாக்கத்தை இன்னும் சிந்திப்போம்.